ஹாய் வர்ஸ், போன எபிசோடில் சந்திரன் அறைக்கு போனதை பார்த்து பதட்டமான நந்தினியோட பார்த்துருந்தோம்.
பத்மானந்தன்,
இந்த எபிசோடில் அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். நந்தினி சந்திரனை பின்தொடர்ந்து போய் அறைக்கு போய் மலைக்கு எதுவும் வெளியே வான்னு சொல்கிறாங்க.
பத்மானந்தன்,
அந்த நேரத்தில் அனுமதியே இல்லாமல் என்னோட அறைக்கு வரையே எனக்கு எவ்வளோ தைரியம் பணிப்பெண்ணேன்னு சொல்லிட்டு கேட்ட உடனே நந்தினி தான் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்த உடனே நந்தினி நீ எதுக்கு பணிப்பெண் உடையில வந்திருக்க அப்படின்னு கேட்குறான். அடுத்த காட்சியில் அரசவை காமிக்கிறாங்க. அந்த இடத்துல சுயம்பரம் நடக்குது. அந்த இடத்துல நான் பார்த்த உடனே சந்திரனுக்கு சின்ன வயசுல அவன்கிட்ட பேசினதை ஞாபகப்படுத்தி பார்க்குறாரு.
பத்மானந்தன்
சந்திரன் இதை நினைச்சது மட்டும் இல்லாம chanakiar சொன்னதையும் ஞாபகப்படுத்தி பார்க்குறாரு. நீ தூங்குற போதும் சரி முழிச்சிருக்க போதும் சரி பத்மானந்தனை அழிக்கிறது மகத நாட்டை அடையிறதான் குறிக்கோள் அப்படின்னு அவர் சொல்றதையும் ஞாபகப்படுத்தி பார்க்குறாரு. பத்மானந்தன் தன்னை எல்லார்ட்டையும் அறிமுகப்படுத்திக்கிட்டு எல்லாருமே சுயம்பரத்துக்கு வந்ததுக்கு நன்றி, எல்லாருமே நான் வரவேற்கிறேன், என்னோட ஒரே பொண்ணை உங்ககிட்ட ஒப்படைக்க போறேன், அந்த பொண்ணு யாருன்னா என்னோட நந்தினி அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி அறிமுகப்படுத்துறாரு. அந்த நந்தினியை பார்த்த உடனேயே சந்திரன் பணிப்பெண் உடையில வந்தது இளவரசி நந்தினி தானா அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் பார்த்து ஆச்சரியப்படுறாரு. தந்தையை போலே மகளும் அப்படின்னு சந்திரன் சொல்றாரு. அவங்க அண்ணி இல்ல மலைக்கேது யாரு அப்படின்னு கேட்ட உடனே நந்தினியோட தோழி காமிக்கிறாங்க. அவங்க தோழி கையை காட்டின உடனே அழகான ஆண்மகனை தான் பார்த்துருக்கேங்கிறாங்க. என் ஒரே பொண்ணை யார் பாதுகாப்பா பாத்துக்கிற வீரனோ அவங்களுக்கு தான் என் பொண்ணை ஒப்படைக்க போறேன், அதனால நான் ஒரு போட்டி வச்சிருக்கிறேன். அந்த போட்டி என்னன்னா என் பையன் தனதனந்தனை வால் சண்டையில யார் தோக்கடிக்கிறாங்களோ அவனுக்கே என் பொண்ணை கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு பத்மநாபன் சொல்றாரு. சுயம்பரத்துக்கு வந்தவங்க எல்லாருமே தனநந்தன்ட்ட யார் போட்டி போடுறது, நாங்களாம் சண்டை போட முடியாது, ஏன்னா இவர் பாரத நாட்டுல சிறந்த வால் சண்டை வீரர், நாங்க பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்த நீங்க இந்த போட்டியை மறுக்கிறது தப்பு இல்லை, ஆனா இந்த போட்டியில தனநந்தனை வெல்லக்கூடிய வீரனுக்கு தான் என் பொண்ணை திருமணம் செஞ்சு கொடுக்க போறேன், அதனால இந்த வால் சண்டை நடந்தா தான் சுயம்பரம் நடக்கும், இந்த வால் சண்டைக்காக நான் முதல்ல அழைக்கிறது மலைக்கேதுவை தான் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரனை காமிக்கிறாரு.
பத்மானந்தன்,
சந்திரனை கூப்பிட்டு உங்களை அறிமுகம் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறாரு. பர்வத அரசரோட மகன் மலைக்கேது அப்படிங்கிறாரு. சந்திரன் அறிமுகம் பண்ண உடனே நீங்க போட்டியில கலந்துக்கிறதுக்கு முன்னாடி உங்க தந்தையோட ஆசீர்வாதம் வேண்டாமான்னு சொல்லிட்டு பர்வத அரசரை கூப்பிடுறாரு. அடுத்த காட்சியில நந்தினிட்ட பேசிட்டு இருக்கிறது காமிக்கிறாங்க.
பத்மானந்தன்,
இதுக்கு பணிப்பெண் உடையில வந்திருக்க அப்படின்னு நந்தினிட்ட கேட்ட உடனே நந்தினி, பர்வத இளவரசர் மலைக்கு எதுவே நான் பின்தொடர்ந்தே வந்தேன், ஆனா அவர் மற்றவர்கள் போல் இல்லாம வேற வழியில போனாரு அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி சொல்றதை காட்டுறாங்க. சந்தேகமா இருந்தனால தான் நான் பின்தொடர்ந்து வந்தேன், இது மட்டும் இல்லாம அவர் உங்களோட அறையிலையும் நுழைஞ்சாரு அப்படின்னு நந்தினி சொல்றாங்க. அந்த நேரத்துல ஒரு காவலாளி வந்து பர்வதக்க அரசர் உங்களை சந்திக்க வந்திருக்காருன்னு சொல்லிட்டு சொன்ன உடனே வாங்க என்ன இவ்வளவு தூரம் சொன்ன உடனே, என் மகன் குருகுலத்துல தான் இருக்கான், இங்க வர முடியல, உங்க அழைப்பை அவமதிக்க கூடாதுன்னு தான் நானே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு.
பத்மானந்தன்,
உடனே நந்தினி, உங்களோட மகன் இங்கே தான் இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல, மலைக்கு எப்படி இங்க இருக்க முடியும், அவன் தட்சசீலால இருக்கிறான் அப்படின்னு பர்வத அரசர் சொல்றாரு. இதை கேட்ட நந்தினி, அப்பனா வந்திருக்கிறது ஒரு உளவாளின்னு சொல்றாங்க. இல்ல நந்தினி, எதிரிகள் நம்மளை தேடி வரும்போது எதுக்கு வீரர்களை சிரமப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அடுத்த காட்சியில அரசவையை காமிக்கிறாங்க. உங்களோட புதல்வனை ஆசீர்வதிங்க அரசே அப்படின்னு சொல்லிட்டு பர்வதக்க அரசர்கிட்ட சொல்றான்.
பத்மானந்த்
அந்த நேரத்துல பர்வதக்க அரசர் இவன் என் புதல்வனே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு எல்லாருமே அதிர்ச்சியாகி சுயம்பரத்துக்கு வந்தவங்க எல்லாருமே எந்திரிச்சு நிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.